பரவாயில்ல, அதாவது விடு. ஒரு 6 முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். 2 ஒஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன், மீதி எத்தின்னு இருக்கும்.
என்னை பார்த்தா என்ன லூசாடா நானு?
மென்டல் ஆக்க போறேன்.
யாரு 6 முட்டை வாங்கி 6 முட்டையுமே அங்கே தீர்ந்து போச்சாங்க. எங்க இந்த மீதி இருக்கும்?
எப்படி தீரும்? எப்படி தீரும்? என்ன கணக்கு பாடுறா?
ஏய் 2 என்னடா 2 உடஞ்சி போச்சா?
ஆமா ஆமா ஆமா.
2 சமைச்சிட்டியா? 2 சாப்பிட்டியா? அப்புறம் என்ன இருக்கும்?
எப்படி எப்படி 4 இருக்க மீதி என்ன கணக்கு போடுறா?
என்னடா டேய் டேய் யாருடா கம்யூனிட்டி போனது?
கம்யூனிட்டி போந்து. ஐயோ ஐயோ ஐயோ, சாரிங்க, நான் வீட்டில் பேசுறேன், வீட்டில் பேசுற மாதிரியே பேசுறேன்.
அங்க போய் இங்க போய் இங்க வந்து நிக்கிற தொலைச்சிருவன் ஜாக்கிரதை பேசுவனா?
வீட்டில் பேசுறது பேசுவேன்.
சீட்டான் ப்ளீஸ் கமான் சீட்டான். ஐயோ சாரிம்மா சாரிம்மா சாரி.
தப்பு தப்பா கணக்கு சொல்லிட்டு என்ன வந்து கம்யூனிட்டி போகணுன்றான்.
கிடையாது, 4 முட்டை மீதி இருக்கும்.
எப்படா 4 முட்டை மீதி இருக்கும்?
2 முட்டை ஒஞ்சிச்சா, அதே 2 சமைச்சேனா, அதே 2 சாப்பிட்டேனா, மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
ஆமா. ஏய் ஏய் ஏய், ஆரம்பத்து முதல்ல இருந்து சொல்லு.
2 முட்டை ஒஞ்சிச்சா, அதே சமைச்சேனா, அதே சாப்பிட்டேனா, மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
2 முட்டை உடஞ்சிச்சு. ஓ, முதல்ல ஆரம்பத்துல 2 முட்டை உடஞ்சிச்சு பாரு, அந்த 2 முட்டையில தான் இப்போ ஓடிங்குது.
ஆமா ஆமா, ஒரு முட்டை 7 ரூபாய் கீழே வந்து வச்சுக்கணும், நக்கிட்டு வந்துருவான் கோஞ்சாமி. தெரியுமா? பாசரா முட்டை வேலை நான் கம்மியாக விற்கிற மாதிரியா?
அந்த மேல ஓடு இருக்கு, அதுனே விடுறியா இல்லையா?
அதெல்லாம் விட மாட்டேன் நான், அதெல்லாம் ஊறக்காய் பண்ணுவேன் அரைச்சிட்டு.
என்ன பண்றது? அட பாவி சனினே.
சரி பரவாயில்ல, ரெண்டுமே தெரியல. இன்னும் லாஸ்ட்டாக ஒன்று கேட்குறேன், அதுக்காக பதில் சொல்ல பாறேன்.
என்னது என்னது?
ஆண்டவன் எலிக்க வால் வச்சான்.
ஆண்டவ எலிக்கு ஏன் வாழ வச்சுன்னா அதனுடைய படிப்பும் அதுக்கு வச்சிருக்கிறான்.
இல்லை என்ன பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால், அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
டேய் மாட்டு கூட வச்சிருக்கிறா.
மாட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும், கொசு உட்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
டேய் ஆட்டுக்கு வச்சிருக்கிறா.
ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும், அது புடுக்கு போட்டா டிக்கு டிக்குன்னு தள்ளி விடுறதுக்கு.
டேய் நாய்க்கு வச்சிருக்கிறா.
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், யாருன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்லிட்டீங்கன்னு ஆட்டு வரும்.
அட பாவி குரங்குக்கு கூட வச்சிருக்குது.
குரங்குக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், மரத்துல இருந்து கீழே சுற்றி நிற்கிறதுக்கு. ஆனால் எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
ஏய் அது படிப்பு அது அதுக்கு வச்சிருக்கிறான்.
கிடையாது, எலிக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்
அந்த எலி எப்போ சாவுது அப்போ பிடிச்சி போய் போடத்தான்.
இதெல்லாம் மாடா ஒரு
ஆமா, எலிக்கு வாழை வச்சான், நமக்கு 4 பேர் ஆளை வச்சான் உனக்கு.
ஏய் சனி இதெல்லாம் அவங்க கேக்குறாங்க என்ன?
சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா. சரி வாங்க, ஒண்ணு கூட தெரியல, இது என்னத்த பண்ண போதும்?
அம்மா, உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
ஓ முருகா. ஏய்
எதற்காகப்பா
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு பங்க பண்ணி விட்டாய்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மடித்து விட்டார் கடமை தீர்ந்து விடும்.
திருமணமா? அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
ஏ
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும்.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது. உன்னை மலடின்னு சொல்லுவாங்க.
மன்னர் பேஞ்சிட்டார்.
அப்பா எனக்கு நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
வேண்டா.
நானும் திருமணம் செஞ்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்குள்ள பொண்ணு எனக்கு எல்லா ஆசையும் இருக்குது.
சரி,
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டுங்கனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பார்த்துப்பாங்க?
கரெக்டு.
எனக்கு என்னவா குறை? என் நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன். அவர்களுக்கும் எனக்கு என்ன குறை இருக்கு?
நாட்டு மக்கள் பணத்தை கொடுத்தா உன் முன்னால வருவாங்க, பணம் கொண்டு போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு.
எஜமா
அவங்கள நம்பாத.
நேர்மை உள்ளத்துக்கு உண்டு எப்பவுமே.
நான் ஒன்று சொல்றேன், எஜமா நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க.
வேண்டா.
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி யாருமே கல்யாணம் பண்ணாதீங்க, அது ஒழுங்கா வாழாது.
ஏன்?
அவன் குடும்பம் நல்லா இருக்காது, நம்ம குடும்பம் நல்லா இருக்காது, இது நடக்கணும் காலம் ஃபுல்லா.
சரி
அதனால அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்லுதோ அப்ப பண்ணி வைங்க, அவன் குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும், நானும் நல்லா இருப்பேன்.
சரி விடு, உன் விருப்பம் போல.
எஸ் அப்கோர்ஸ்.
அம்மா, உன் விருப்பம் அதுவானால் அதை நான் தந்தை மறுத்துரைக்க மாட்டேன்.
ஆ
சரிங்கப்பா.
நீ உணவறிந்து ஓய்வெடுப்பார்.
நீ உள்ள போமா, பிரியாணி சாப்பிட்டு போ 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 போ.
ஆ
ஐயோ ஐயோ யாரா வராங்களே.
இந்த ஆட்டோ ஊர் ஃபுல்லா சுத்தி டீசல் வந்து நின்னுங்குது. இது வரைக்கும் இந்த ஆட்டோவை நான் பார்த்ததே கிடையாது. வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார்.
ஐயா வணக்கம், நமஸ்காரம்
ஆறுப்பா இருக்கட்டும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஐயா. என் நாடு முல்லை நாடு. என்ன இருட்டுறீங்க? சரிங்க.
ம் இந்து போடா.
அந்நாட்டு காவல்கார ஐயா. என்னங்க இருக்கு? சரி,
என்னடா நீயே வந்த நீயே பேசுங்கிற, பேசும்போ.
நான் முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன்.
ஆ இருந்து வா.
உனக்கு ஓலை வந்துக்குது. ஆமா,
ஓலையா முதல்ல சொல்ல வாங்கிட்டான்டா. 1000 எவ்வளோ?
2000 ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சாத்தான், கட்டுற கூலி, போடா போடா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
அவன் 1008 வேலை சொல்றான், எல்லாம் அதிலே அடக்குமா? நீ என்ன ஓலை சொல்ற?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
பண ஓலைய.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதமா ஏறா.
ஆமா, வச்சுக்கிறேங்க.
டேய் டேய்,
இந்தாங்க இந்தாங்க ஐயா.
ஆஹா, கல்யாணம் வந்தா பொண்டாட்டி புள்ளாம் கூட்டின்னு போய் ஒரு கட்டு கட்டு வேண்டித்தான். ஆபத்தாவது ரொம்ப நாளாச்சு கல்யாணத்துக்கு போய், இன்னைக்கு போய் ஒரு கட்டு கட்டு வந்துட வேண்டித்தான். ஐயோ, ஓ my God, ஐயோ
ஏண்டா என்னாச்சு?
ஐயோ, இப்படி ஒரு நான் எதிர்பார்க்கல எஜமா, இப்படி ஒரு எதிர்பார்க்கல.
என்னடா சொல்ற?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். I only ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதவனே, தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல வேற ஆங்கிலம் வாழுதா?
நான் என்னமோன்னு பார்த்துட்டேன்ப்பா.
தமிழ் நீ வேற அந்த ஆயா ஒரு மாதிரியா பாக்குது, தெரியாது.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் உனது யாதனை, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய 3 ஆண்டு காலமாக கப்பமனம் செலுத்த காலத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்திற்குள்ளாக நீ கப்பமனம் செலுத்தவில்லையால் உன்னை நான் போர் புறத்து கொடுத்து.
கப்பப்பானுமா போரா எனக்கு ஒரு மாசம்.
எஜமா ஐயா
யாருக்கு யார் போர் போர் என்று சொல்லிவிட்டு விட்டு விடுவோமா?
ஐயா ஐயா,
யாரை கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? உங்களோட நான் கப்பம் கட்ட வேண்டுமா? எங்களோட நாத்து நாட்டாயா, களபறித்தாயா, இல்ல அங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணிபுரிந்தாயா? மானம் கட்டவனே, எதற்காக கேட்கிற கப்ப பணம்? துடிக்கிறது மீசை, அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டாகிவிட்டது. கால ஓய்.
நீ என்னங்க இப்படி மாநில பேசுறீங்க?
என்னை விளங்காத. இவன் யாரு?
யாரு?
அம்பை எய்தவன் அங்கிருக்கிறான், இவன் அம்பாக வந்திருக்கிறவன்.
ஓ, அப்படி என்றால் அவர் ஆஞ்சநேயர், நீ ராவணன், நான் கும்பகர்ணன், அம்சவன் ராமன்.
ஆமா, ராமன்.
ஆட ஓடுறா ராமாயணத்தில் போயிட்டு.
டாய், வந்தாரை வரவேற்கும் இந்த வையகத்திலே வந்தவரை விரட்டடி எனக்கு பழக்கமல்ல.
ஐயா
ஆமா ஆமா,
ஆகட்டும் ஐயா, சரிங்க,
அவன் கப்பவன் கேட்டாலும் பரவாயில்லை, எப்போதும் போர் என்று சொன்னானோ போர் பெற்றுக் கொடுத்துள்.
நல்லது.
ஆனால் நீ பணியா போகாதே, உணவறிந்து ஓய்வெடுத்து.
ஆகட்டும் ஐயா, ரொம்ப நல்லதுங்க ஐயா,
வாடா வாடா. இந்த பார், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வந்து எங்க கடமை.
ரொம்ப நல்லதுங்க.
உள்ள பிரியாணி இது சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே, நேற்று கொடுத்த சந்தோஷம்.
டேய், நான் அதுக்கு கொடுக்கலடா, முன்னெச்சரிக்கை. நீ சண்டைக்கு நான் சண்டைக்கு வந்தா நீ எதுவும் பண்ணக்கூடாது. போ போ, அதுக்கு தான் வருமுன் காப்பவன் அறிவாளி.
நான் வாயே திறக்க மாட்டேன்.
வணக்கம். என்ன கட்டுப்பாடா பேச்சு?
டாய், அயல் நாட்டான் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு விட்டது. இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு?
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஓ ஆ ஆ பாலா.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இப்போது புறப்படு, ஆள வந்தானை பார்க்கலாம்.
எனது சிரிப்பு எதிரிகள் வெறுப்பு, எனது பார்வை எதிரி ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாள் எதிரிகள் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு. அண்டங்கள் நடுநடுங்க, பிண்டங்கள் கிடுகிடுங்க, அட்டமகா கட்டிடம் பிரசத்தை எடுப்பேன் கொடுவாய், முடிப்பேன் என்று நான் அல்ல, என் உயிர் அல்ல. மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். சென்று மன்னரை சந்திக்க வேண்டும். வருகிறேன்.
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வந்து விட்டார்.
மன்னா, விண்ணும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மறைத்திருந்து வாழ்வதே வாழ்க்கை என்று திருவள்ளுவர். அதற்கேற்றால் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழக்கூடிய என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண்ணிமை வாழ் காத்து மாமன்னர்களை முப்படாய் தளபதி ஆள வந்தான்.
டில் மாஸ்டர் போல இருக்குதுப்பா. ஆ
தலை வணங்குகிறேன் மன்னா.
கன்ஃபார்ம் டில் மாஸ்டர் தான்.
தென்றல் வரும்போதெல்லாம் செவி சாத்திருக்க செல்வனாராம். தளபதியாரே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என உளமாற வார்த்தை.
மன்னா, ஆகட்ட மன்னா.
இருப்பினும் என்னாடு அயல்நாடான் படையெடுக்கும் அளவுக்கு தரங்கிட்டு விட்டது. இனி நான் உன்னை நம்ப தயாராக இல்லை. அவன் எப்போது போர் என்று சொன்னானோ நானே
மன்னா, நிறுத்துகள் மன்னா. முப்படை தளபதி ஆள வந்தான் இருக்க வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா? தாங்கள் இப்போதே கட்டளையிட்டால் முல்லை நாடி சென்று முப்படைகளை தேர்த்திக் கொண்டு போருக்கு வெற்றி சென்று பேரரசே
மன்னா, கட்டளையிடுங்கள். எதிரிகள் தலைகள் பந்தாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விட்டு வருகிறேன். எதிரிகளை தும்சம் செய்து விட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் கொடு.
உண்மை
விளங்காதனே, வடையால் அணிந்தவன் எத்தனை பேர் இருக்கின்றான்.
வடை கொடுத்தாதான் கோட்டை அடிக்க முடியும்.
மன்னா,
தளபதியாரே, அப்படி என்றால் இந்த முறையா நீ வெற்றியோடு சென்று சீக்கிரம் வந்து சேரு.
இப்பொழுதே புறப்படு போருக்கு.
நீ போ, வரேன் வரேன். மூணு படையத்தின்னு எல்லையை போப்பாரு.
ஆமா டாய், நமது நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
இப்ப நாட்டை பாதுகாக்கிறது யாரு? ஆமா
அவன் இருக்கு வரை நம் நாடு கதிகலங்கவில்லை.
கரெக்டுங்க.
அவன் இறக்கும் விதியால் இருந்து விட்டான்.
ஐயோ தெய்வமா சார்.
அவன் இறந்த பிறகு அவன் மகன் கதிரவன் சின்ன குழந்தையாக இருந்தான்.
ஆ ஆமா கேள்விப்பட்டேன்.
இப்போது திருமண வயதடைந்திருக்கிறான்.
சரி ஆ கரெக்டு, நான் இட்டுன்னு வரேன்.
அவனுக்கு நாட்டை ஒப்படைத்து விட்டான். நமது நாட்டை கண்ணை இவன் காப்பான். விரைவாக சென்ற கதிரவன் அழைத்துக் கொண்டு
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருகஜாலம்,
சிரிப்பவர்கள் சிரிப்பவர்கள் மிருகஜாலம்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
நாணத்தோட வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? நாணத்தோட வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தாயின் பிள்ளைகள் தாயின் தன்னை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
தோட்ட காக்க போட்ட வேலை பயிர தின்பதோ? இதை கேள்வி கேட்கால் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? தோட்ட காக்க போட்ட வேலை பயிர தின்பதோ? இதை கேள்வி கேட்கால் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் அனைத்தை பார்க்கிறேன் வேறவர் கேட்கிறேன். பூனையல்ல புலி போல போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன். ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறப்படை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுக்கேற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவள் அனைத்து செலுத்திய தாய் திரு நாட்டிலே மணிபுர நாட்டு முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தாயும் என்னுடைய தங்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆடி பாடிக்கொண்டு செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. வாழ்வே எனது நாடக மேடை, வாத்து சொல்லுவேன் கலைமகள் பெயரை சத்தியம். இது லட்சியம், சத்தியம், இது லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாத்து சொல்லுவேர் கலைமகள் பெயர சத்தியம் என் லட்சியம்.
சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களை கருவில் இருந்தேன் கிறிஸ்தவர் மனமே ஆலயம் என்றே.
10 திங்களை கருவில் இருந்தேன் தத்துவம் பரமையாலயம் என்பேன்.
10 திங்களை கருவில் இருந்தேன் கிறிஸ்தவர் மனமே ஆலயம் என்று எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ.
சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம். வாழ்வே எனது நாடக மேடை, பார்த்து சொல்லுவேன் கலைவுகள் பெயரே. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாடு போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது. ஆணவம் கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவம் கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகினில் கிடையாது, இந்த உலகினில் கிடையாது.
வாழ்வே எனது நாடக மேடை, பார்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரே. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.